Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th Tamil இரண்டாம் பருவம் கேள்வி மற்றும் கேள்விக்கான பதில். இந்த பிடிஎஃப் ஒரு வீடியோவில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே புக்கில் இருந்து லைன் பை லைனாக எடுத்தது.
இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கேள்வி 1. நாவின் நுனி மேல் அண்ணத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் தோன்றும் எழுத்து என்ன? ஆப்ஷன் ஏ ரா. கேள்வி 2. நாவின் நுனி மேல் அண்ணத்தின் மையப்பகுதியை உரசுவதால் தோன்றும் எழுத்து என்ன? ஆப்ஷன் பி ரா. கேள்வி 3. ஏரி என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் டி குளம். கேள்வி 4. கூரை என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ வீட்டின் கூரை. கேள்வி 5. கூரை என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் டி புடவை. கேள்வி 6. ரெடிமேட் ட்ரெஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் டி ஆயத்த ஆடை. கேள்வி 7. சிப்ஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் சி சில்லுக்கள். கேள்வி 8. Welcome என்பதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ நல்வரவு. கேள்வி 9. ஸ்கல்ப்சர்ஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் பி சிற்பங்கள். கேள்வி 10. ஒப்பனை என்பது என்ன? Option A makeup. கேள்வி 11. சிற்றுண்டி என்பது என்ன? Option B tiffin. கேள்வி 12. சிரம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் பி தலை. கேள்வி 13. இலையின் வேறு பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ தலை. கேள்வி 14. வண்டியை இழுப்பது என்ன? ஆப்ஷன் பி காளை. கேள்வி 15. கடலின் வேறு பெயர் என்ன? ஆப்ஷன் பி பறவை. கேள்வி 16. பறவை வானில் என்ன செய்தது? ஆப்ஷன் ஏ பறந்தது. கேள்வி 17. பூவிடம் இருந்து என்ன வீசியது? ஆப்ஷன் சி மணம். கேள்வி 18. உலகில் வாழும் மக்கள் அனைவரும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் யார்? Option D Thiruvalluvar. கேள்வி 19. மோந்து பார்த்தால் எந்த மலர் வாடிவிடும்? ஆப்ஷன் பி அனிச்சம். கேள்வி 20. விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? ஆப்ஷன் சி நம் முகம் மாறினால்.
Like, share and subscribe ANNAMAR IAS ACADEMY.